ஒரு வயதான குருவி சொன்னது, எந்த வீட்டில் இந்த மூன்று பேச்சை கேட்கிறார்களோ அந்த வீடு மிக விரைவில் அழிந்துவிடும். பண்டைய காலத்தில் ஒரு நகரத்தில் ஒரு செல்வந்தர் வசித்து வந்தார். அவர் மிகவும் பணக்காரர். அவரது வீட்டில் உணவு மற்றும் செல்வத்திற்கு எந்த குறைவும் இல்லை. பல வருட திருமணத்திற்கு பிறகு அந்த செல்வந்தனுக்கும் அவரது மனைவிக்கும் ஒரு குழந்தை பிறந்தது. செல்வந்தனின் மகன் மிகவும் அழகாக இருந்தான். அவன் தன் மகனை மிகவும் நேசித்தான். அதனால் அவர்கள் இருவரும் தங்கள் குழந்தையை மிகவும் நேசித்தனர். நண்பர்களே, செல்வந்தன் ஒவ்வொரு வேலையையும் தன் மகனிடம் கேட்டுக்கொண்டே செய்தான். செல்வந்தனின் மகன் இன்னும் சிறியவனாக இருந்தாலும் அன்பின் மயக்கத்தில் இருந்த செல்வந்தன் தன் மகன் சொல்வதையே செய்தான். மகன் ஏதாவது தவறான காரியம் செய்யச் சொன்னாலும் செல்வந்தன் அதை செய்து விடுவான். தன் மகன் இன்னும் சிறியவன் என்றும் பெரிய முடிவுகள் எடுக்கும் அளவுக்கு அவனுக்கு புத்தி இல்லை என்றும் செல்வந்தன் பார்க்கவில்லை. பிள்ளை பாசத்தில் குருடான செல்வந்தனும் அவன் மனைவியும் தங்கள் மகனின் ஒவ்வொரு வார்த்தையையும் தலையில் வைத்துக் கொண்டாடினர். செல்வந்தனின் மகன் செல்வந்தனிடம் என்ன கேட்டாலும் செல்வந்தன் அதை உடனே கொண்டு வந்து கொடுத்து விடுவான். நண்பர்களே, செல்வந்தனின் வீட்டுக்கு வெளியே ஒரு மரத்தில் பல வருடங்களாக ஒரு வயதான குருவி வசித்து வந்தது. அந்த வயதான குருவி செல்வந்தனின் வீட்டை நன்றாக அறிந்திருந்தது. செல்வந்தனும் அந்த வயதான குருவிக்கு நிறைய உதவி செய்து அதற்கு தானியமும் தண்ணீரும் கொடுத்தான். செல்வந்தன் தன் மகனின் ஒவ்வொரு பேச்சையும் கேட்பதை பார்த்து அந்த வயதான குருவி மிகவும் கவலைப்பட்டது. செல்வந்தனின் மகன் எதை அடம்பிடித்தாலும் செல்வந்தன் அதை வாங்கிக் கொடுத்து விடுவான். அப்போது அந்த வயதான குருவி செல்வந்தனிடம் சொன்னது, ஓ செல்வந்தனே, நீ உன் மகனின் அன்பில் குருடனாக இருக்காதே. உன் இந்த தவறு எதிர்காலத்தில் உனக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போது செல்வந்தன் சொன்னான், அட வயதான குருவியே, உனக்கு தெரியாது, என் மகன் கடவுளின் ஸ்வரூபம். இத்தனை பிரார்த்தனைகளுக்குப் பிறகுதான் எனக்கு பிள்ளை பாக்கியம் கிடைத்தது. இனி அவன் என்ன சொன்னாலும் நான் அப்படியே செய்வேன். அப்போது வயதான குருவி சொன்னது, அட பிள்ளை பாசத்தில் குருடான செல்வந்தனே, என் பேச்சை நீ புரிந்து கொள்ளவில்லை. நான் ஒரு கதையின் மூலம் உனக்கு புரிய வைக்கிறேன். நண்பர்களே, முதலில் செல்வந்தன் கதை கேட்க மறுத்துவிட்டான். ஆனால் வயதான குருவி திரும்ப திரும்ப கேட்டதால் பிறகு ஒப்புக்கொண்டான். இப்போது வயதான குருவி தன் கதையை தொடங்குகிறது. பண்டைய காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு செல்வந்தன் இருந்தான். அவன் மிகவும் அப்பாவி. அந்த செல்வந்தனுக்கு 4 மகன்கள் இருந்தார்கள். செல்வந்தன் தன் 4 மகன்களுடன் வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தான். செல்வந்தன் தன் எல்லா மகன்களுக்கும் திருமணம் செய்து வைத்திருந்தான். 4 மருமகள்களும் அவனுக்கு நன்றாக சேவை செய்தார்கள். செல்வந்தனின் இளைய மருமகள் வந்த பிறகு செல்வந்தனின் வீடு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. வியாபாரமும் நன்றாக போய்க் கொண்டிருந்தது. இளைய மருமகள் வந்த பிறகு செல்வந்தனின் வீட்டில் உணவுக்கும் செல்வத்துக்கும் எந்த குறைவும் இல்லை. வீட்டின் சூழ்நிலை மிகவும் அமைதியாக இருந்தது. அவர்கள் வீட்டில் ஒருபோதும் சண்டை சச்சரவு வந்ததில்லை. செல்வந்தனின் எல்லா மகன்களும் ஒற்றுமையாக இருந்தார்கள். செல்வந்தனின் மருமகள்களும் ஒருவரையொருவர் மிகவும் நேசித்தார்கள். 4 மருமகள்களும் சேர்ந்து சமைத்து தங்கள் கணவன்மார்களுக்கும் மாமனாருக்கும் பரிமாறினார்கள். இதற்கிடையில் செல்வந்தனின் வியாபாரமும் நன்றாக போய்க் கொண்டிருந்தது. 4 மகன்களும் வியாபாரத்தை நன்றாக கவனித்துக் கொண்டார்கள். செல்வந்தன் நினைத்தான், இப்போது அவன் வாழ்க்கை வெற்றி பெற்றுவிட்டது.
வீட்டில் 4 மருமகள்களும் அன்பாக இருக்கிறார்கள். என் 4 மகன்களும் என் வியாபாரத்தை நன்றாக கவனித்துக் கொள்கிறார்கள். வீட்டில் உணவுக்கும் செல்வத்துக்கும் எந்த குறைவும் இல்லை. இப்படி நினைத்து செல்வந்தன் நிம்மதியாக தூங்கினான். செல்வந்தனின் வாழ்க்கையில் எந்தவிதமான துக்கமோ கஷ்டமோ இல்லை. நண்பர்களே, செல்வந்தனின் இவ்வளவு நல்ல வாழ்க்கையை பார்த்து கிராமத்து மற்றவர்கள் பொறாமைப்பட்டார்கள். கிராமத்து மக்கள் அனைவரும் நினைத்தார்கள், இந்த செல்வந்தன் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறான். இவன் வாழ்க்கை மிகவும் சொகுசாகப் போகிறது. இவன் வாழ்க்கையில் எந்த துக்கமோ கஷ்டமோ இல்லை. வயதான குருவி மேலும் சொல்கிறது, ஓ செல்வந்தனே, பெரும்பாலும் மனிதன் மற்றவர்களின் முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படுகிறான். நண்டுகள் ஒன்றை ஒன்று காலை பிடித்து பின்னுக்கு இழுக்க நினைக்கிறான். மனிதன் தன் முன்னேற்றத்தை பார்த்து எவ்வளவு சந்தோஷப்படுவதில்லையோ அவ்வளவு துக்கத்தை மற்றவன் முன்னேற்றத்தை பார்த்து அடைகிறான். இப்போது செல்வந்தன் முன்னேறுவதை பார்த்து கிராமத்து மக்கள் அனைவரும் பொறாமைப்படத் தொடங்கினார்கள். யாரும் செல்வந்தனிடம் நேருக்கு நேர் பேசவில்லை. எப்படியாவது செல்வந்தனின் வாழ்க்கையை கஷ்டத்தில் நிரப்ப வேண்டும், அவன் சந்தோஷத்தை துக்கமாக மாற்ற வேண்டும் என்று அனைவரும் நினைத்தார்கள். நண்பர்களே, இதையெல்லாம் நினைத்து கிராமத்து சில பேர் செல்வந்தனை ஊர் குலதெய்வ குருக்களிடம் போனார்கள். குலதெய்வ குருக்களிடம், ஓ குருக்களே, நீங்கள் இங்கே காய்ந்த ரொட்டி சாப்பிடுகிறீர்கள். ஆனால் உங்கள் எஜமானன் செல்வந்தன் மிகவும் சொகுசாக பலகாரங்கள் சாப்பிடுகிறான். தன் மருமகள்களின் கைமணத்தோடு சுவையான உணவு சாப்பிடுகிறான் என்றார்கள். அதற்கு குருக்கள், நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை என்றார். ஊர் மக்கள் சொன்னார்கள், குருக்களே, உங்கள் வாழ்க்கை உங்கள் எஜமானனை நம்பித்தான் இருக்கிறது. ஆனால் உங்கள் எஜமானன் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறான். அவன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லை. ஞாபகப்படுத்தி பாருங்கள், உங்கள் இந்த எஜமானன் கடைசியாக எப்போது உங்களை வீட்டுக்கு அழைத்தான்? உங்கள் எஜமானன் உங்களை வீட்டுக்கு அழைக்கவில்லை என்றால் உங்கள் பிழைப்பு எப்படி நடக்கும்? உங்கள் வீடு எப்படி நடக்கும்? ஊர் மக்களின் பேச்சு குலதெய்வ குருக்களுக்கு புரிந்தது. அவரும் யோசிக்க ஆரம்பித்தார். பேச்சு சரிதான். செல்வந்தன் ரொம்ப நாளா என்னை தன் வீட்டுக்கு அழைக்கவில்லை. அவன் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போய்கிட்டே இருக்கு. இப்படி போனா என் பொண்டாட்டி புள்ளைங்க பசியில செத்துடுவாங்க என்றார் குலதெய்வ குருக்கள். அட சகோதரர்களே, உங்கள் பேச்சு முற்றிலும் உண்மை. செல்வந்தன் ரொம்ப பணக்காரனாகிட்டான். அவன் வியாபாரமும் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. அவன் 4 மகன்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறாங்க. அவன் வீட்ல 4 மருமகள்களும் சேர்ந்து ரொம்ப அன்பா அவங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் இல்ல என்றார்கள் ஊர் மக்கள். குருக்களே, நீங்க உங்க வீட்டை நடத்தணும்னா, நீங்க சந்தோஷமா வாழணும்னா, உங்க எஜமானன் செல்வந்தன் வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டம் வர மாதிரி, அவன் வீட்டுல சண்டை சச்சரவு வர மாதிரி ஏதாவது பண்ணணும். அப்பதான் அவன் உங்களை யாகம் பூஜைக்கு வீட்டுக்கு கூப்பிடுவான். உங்களுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும். இப்படி போனா நீங்க ஒரு நாள் ஏழையாகி பிச்சை எடுக்க வேண்டியது வரும் என்றார்கள். இவ்வளவு சொல்லிவிட்டு ஊர் மக்கள் எல்லோரும் குலதெய்வ குருக்கள் வீட்டிலிருந்து போய்விட்டார்கள். இங்கே அந்த குலதெய்வ குருக்கள் ரொம்ப கவலையில் ஆழ்ந்து, இப்போ நான் என்ன பண்ணினா செல்வந்தன் வீட்டுல சண்டை சச்சரவு வரும், அவன் வியாபாரம் நின்னு போகும், அப்பதான் அவன் என்னை யாகம் பூஜைக்கு வீட்டுக்கு கூப்பிடுவான் என்று யோசித்தார். இப்படி யோசித்துக் கொண்டு அந்த குலதெய்வ குருக்கள் ஒரு சாமியார் கிட்ட போய், சுவாமி, எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க. என் ஊர்ல என் எஜமானன் ஒரு செல்வந்தன் இருக்கான். அவன் ரொம்ப சந்தோஷமா வாழ்க்கை வாழ்றான். அவன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் இல்ல.
ஆனா எப்படி திருடங்க வாழ்க்கை கவனம் இல்லாதவங்களை நம்பி இருக்கோ, எப்படி ராஜா வாழ்க்கை சண்டை போடுறவங்களை நம்பி இருக்கோ, அதே மாதிரி பண்டிதர்கள் வாழ்க்கை அவங்க எஜமானை நம்பிதான் இருக்கு. எஜமான் வீட்ல எந்த துக்கமும் இல்லைன்னா, அவங்க எங்களை கூப்பிடலன்னா எங்க வாழ்க்கை எப்படி நடக்கும்? நாங்க எப்படி பணம் சம்பாதிப்போம்? நாங்க பசியில செத்துடுவோம் என்றார். அப்போ சாமியார் சொன்னாரு, அட பண்டிதரே, நீங்க கவலைப்படாதீங்க, என்ன கஷ்டம்னு சொல்லுங்க என்றார். அப்போ பண்டிதர் சொன்னாரு, சுவாமி, செல்வந்தன் வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டம் வரணும்னு ஆசைப்படுறேன். அவன் வீட்ல சண்டை சச்சரவு வரணும், அவன் வியாபாரத்துல கொஞ்சம் நஷ்டம் வரணும். அப்பதான் அவன் என்னை யாகம் பூஜை பண்ண வீட்டுக்கு கூப்பிடுவான் என்றார். வயதான குருவி மேலும் சொல்கிறது, ஓ செல்வந்தனே, குலதெய்வ குருக்களின் பேச்சை கேட்ட பிறகு சாமியார் சொன்னார், பண்டிதரே, உங்க வேலை ரொம்ப சின்னது. செல்வந்தன் வாழ்க்கையில இவ்வளவு சுகமும் வளமும் இருக்க காரணம் என்னன்னு இப்போ பார்த்து சொல்றேன் என்றார். உடனே அந்த சாமியார் தன் ஞான கண்ணை மூடி பார்த்தார். பண்டிதரே, செல்வந்தன் முன்னேறக் காரணம் அவன் வீட்டுக்கு வந்த சின்ன மருமகள்தான். செல்வந்தனோட சின்ன மருமகள் சாட்சாத் லட்சுமி தேவியின் அம்சம். அவ ரொம்ப நல்ல பண்புள்ளவ, ரொம்ப புத்திசாலியான பெண். அவ செல்வந்தன் வீட்டுக்கு வந்த நாள்ல இருந்து செல்வந்தன் வீட்ல எல்லாம் நல்லாதான் நடக்குது. அவன் வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு. எந்த சண்டையும் சச்சரவும் இல்ல. இப்படிப்பட்ட மனைவி எந்த வீட்ல இருந்தாலும் அந்த வீடு நல்லா செழிக்கும் என்றார். அப்போ அந்த பண்டிதர் சொன்னார், சுவாமி, அப்படி இருந்தா செல்வந்தன் வீட்ல சண்டை சச்சரவு வரவும் அந்த செல்வந்தனோட வியாபாரம் கொஞ்சம் மந்தமாகவும் ஏதாவது வழி இருக்கா என்றார். அப்போ சாமியார் சொன்னார், மகனே, நீ கவலைப்படாதே. நீ ஒரு வேலை செஞ்சா போதும். நீ செல்வந்தன் வீட்டுக்கு போய், செல்வந்தரே, உங்க தோட்டத்துல இருந்து எனக்கு ஒரு பச்சை மூங்கில் வேணும்னு கேளு. நீ செல்வந்தன் கிட்ட இருந்து பச்சை மூங்கில் வாங்கிட்டு வந்து உன் வீட்ல வச்சுக்கோ. நீ அப்படி செஞ்சா கொஞ்ச நாள்லயே செல்வந்தன் ரொம்ப ஏழையாயிடுவான். அவன் வீட்ல சண்டை சச்சரவு வரும். அவன் மருமகள்களும் சண்டை போட ஆரம்பிப்பாங்க. அவன் வாழ்க்கை கஷ்டத்தால நிரம்பிடும். அப்போ அவன் உன்னை யாகம் பூஜை பண்ண வீட்டுக்கு கண்டிப்பா கூப்பிடுவான் என்றார். சாமியார் சொன்ன இவ்வளவு பேச்சையும் கேட்ட பிறகு குலதெய்வ குருக்கள் சாமியாருக்கு நன்றி சொல்லிவிட்டு தன் வீட்டுக்கு போய்விட்டார். பண்டிதர் யோசித்தார், இனி அடுத்த நாளே நான் செல்வந்தன் வீட்டுக்கு போய் அவன் தோட்டத்திலிருந்து ஒரு பச்சை மூங்கில் கேட்கணும் என்றார். அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாக எழுந்து குலதெய்வ குருக்கள் செல்வந்தன் வீட்டுக்கு போனார். செல்வந்தன் வீட்டுக்கு போனதும் குருக்கள் குரல் கொடுத்தார். அப்போது உள்ளே ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த செல்வந்தன் வெளியே வந்து பார்த்தான். அவன் தன் குலதெய்வ குருக்களை மிகவும் வரவேற்றான், மரியாதையாக உபசரித்தான். குருக்களை உள்ளே அழைத்துச் சென்று உட்கார வைத்தான். செல்வந்தன் சொன்னான், சொல்லுங்க குருக்களே, இத்தனை நாள் கழிச்சு நீங்க எங்க வீட்டுக்கு எப்படி வந்தீங்க? அப்போ குருக்கள் சொன்னார், செல்வந்தரே, நான் இந்த வழியா போய்கிட்டு இருந்தேன், உங்களை பார்த்துட்டு போகலாம்னு நினைச்சேன் என்றார். நண்பர்களே, இப்போ குருக்கள் தன் இனிமையான பேச்சில் செல்வந்தனை மயக்கி கொஞ்ச நேரம் பேசிவிட்டு சொன்னார், செல்வந்தரே, எனக்கு உங்க தோட்டத்தில இருந்து ஒரு பச்சை மூங்கில் வேணும், நீங்க எனக்கு கொடுக்க முடியுமா? அப்போ செல்வந்தன் சொன்னான், கண்டிப்பா குருக்களே, நீங்க இவ்வளவு சின்ன விஷயம் கேட்டிருக்கீங்க, நாங்க இப்பவே கொண்டு வந்து கொடுக்கிறோம் என்றார். உடனே செல்வந்தன் தன் தோட்டத்துக்கு போய் ஒரு மூங்கில் துண்டை வெட்டி எடுத்துட்டு வந்தான். அப்போது தன் மாமனார் வருவதை பார்த்து செல்வந்தனின் இளைய மருமகள் வேகமாக வந்து, அப்பா, நீங்க ஏன் இந்த மூங்கில் துண்டை எடுத்துட்டு வந்தீங்க என்று கேட்டாள். அப்போ செல்வந்தன் சொன்னான், மகளே, குருக்கள் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு. அவர் நம்ம தோட்டத்திலிருந்து ஒரு பச்சை மூங்கில் துண்டு வேணும்னு கேட்டாரு. அதனால அவருக்கு கொடுக்கத்தான் இந்த துண்டை எடுத்துட்டு வந்திருக்கோம் என்றார். அப்போ அந்த இளைய மருமகள் சொன்னாள், அப்பா, நீங்க இந்த மூங்கில் துண்டை குருக்களுக்கு கண்டிப்பா கொடுத்துருங்க. ஆனா அதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் இந்த மூங்கில் துண்டை என்கிட்ட கொடுங்க. நான் கொஞ்ச நேரத்துல கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துடுறேன் என்றாள். உடனே தன் இளைய மருமகளுக்கு அந்த மூங்கிலை கொடுத்துவிட்டு செல்வந்தன் போய்விட்டான். இங்கே அந்த செல்வந்தனின் இளைய மருமகள் மூங்கிலிலிருந்து கொஞ்சம் பச்சை இலைகளை பறித்து தன் வீட்டில் கட்டியிருந்த கருப்பு பசுவுக்கு போட்டாள். அதுக்கப்புறம் அந்த மூங்கிலை எடுத்து தன் மாமனாருக்கு கொடுத்து விட்டாள். இப்போது அந்த செல்வந்தன் பச்சை மூங்கிலை குருக்களுக்கு கொடுத்து, இதோ குருக்களே, நீங்க பச்சை மூங்கில் கேட்டீங்க, இதோ உங்க மூங்கில், இதை நீங்க எடுத்துட்டு போங்க என்றார். அப்போ அந்த குருக்கள் ரொம்ப சந்தோஷமாகி, இனி செல்வந்தன் வீட்டு சந்தோஷத்தை நான் புடுங்கிட்டேன், இனி ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் என்று நினைத்து சந்தோஷமாக தன் வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போய் அந்த மூங்கில் துண்டை வைத்துவிட்டு, இனி கொஞ்ச நாள்ல செல்வந்தன் என்ன ஞாபகப்படுத்துவான், ஏன்னா அவன் வீட்டுல நிறைய சண்டை சச்சரவு வரும், குடும்பத்துல கஷ்டம் வரும், அப்போ யாகம் பூஜை பண்ணி நான் செல்வந்தன் கிட்ட இருந்து நிறைய பணம் கேட்பேன் என்று நினைத்தார். இப்படி நினைத்து அந்த குலதெய்வ குருக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டார். இனி எப்போது செல்வந்தன் கூப்பிடுவான், எப்போது போய் செல்வந்தன் வீட்டுல யாகம் பூஜை பண்ணுவோம் என்று காத்திருக்க ஆரம்பித்தார். ஆனால் காத்து காத்து குலதெய்வ குருக்கள் ஒரு மாசம் போயிருச்சு, 2 மாசம் போயிருச்சு, மூணாவது மாசமும் போயிருச்சு. காத்து காத்து அந்த குருக்கள் ரொம்ப நொந்து போயிட்டாரு. அப்போ ஒரு நாள் குலதெய்வ குருக்கள் மறுபடியும் சாமியார் குடிசைக்கு போனாரு. போய் சொன்னாரு, சுவாமி, நீங்க சொன்ன மாதிரி நான் செல்வந்தன் கிட்ட அவன் தோட்டத்திலிருந்து பச்சை மூங்கில் கேட்டேன். ஆனா இன்னைக்கு 3 மாசம் ஆக போகுது. இன்னும் செல்வந்தன் என்னை கூப்பிடவே இல்ல. அவன் ரொம்ப சந்தோஷமா சுகமா அவன் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவன் வீட்டுல எந்த துக்கமும் கஷ்டமும் இல்ல என்றார். அப்போ சாமியார் கண்ணை மூடி ஞான கண்ணால பார்த்தாரு. அதுக்கப்புறம் சொன்னாரு, அட பண்டிதரே, நான் அப்பவே சொன்னேன் இல்ல, செல்வந்தனோட சின்ன மருமகள் ரொம்ப புத்திசாலி, தந்திரசாலின்னு. உண்மையில செல்வந்தன் உங்களுக்கு அந்த பச்சை மூங்கில் கொடுக்கும்போது அவனோட சின்ன மருமகள் அதிலிருந்து பச்சை இலைய பறிச்சு அவங்க கருப்பு பசுவுக்கு போட்டுட்டா. அதனால அவங்க சந்தோஷமும் வளமும் அவங்க வீட்லயே இருந்துடுச்சு. ஆனா நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு உதவி பண்ணுவேன் என்றார். சாமியார் மேலும் சொன்னாரு, பண்டிதரே, நீங்க இப்போ செல்வந்தன் வீட்டுக்கு போய் அவனோட கருப்பு பசுவை கேட்டு உங்க வீட்டுக்கு கொண்டு வாங்க. நீங்க அவனோட கருப்பு பசுவை உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சதும் கொஞ்ச நாள்லயே செல்வந்தன் வீட்டுல துக்கம் கஷ்டம் வர ஆரம்பிச்சிடும். அப்போ செல்வந்தன் உங்களை யாகம் பூஜை பண்ண கண்டிப்பா கூப்பிடுவான் என்றார். உடனே அந்த குலதெய்வ குருக்கள் மறுபடியும் சந்தோஷமாகி சாமியாருக்கு நன்றி சொல்லிவிட்டு தன் வீட்டுக்கு புறப்பட்டார். வீட்டுக்கு போனதும் யோசித்தார், இனி நாளைக்கு காலையில நான் செல்வந்தன் வீட்டுக்கு போய் அவன்கிட்ட அவனோட கருப்பு பசுவை கேட்கணும். அதுக்கப்புறம் நான் பார்க்கிறேன் செல்வந்தன் எப்படி இவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு என்றார். அடுத்த நாள் காலையில குலதெய்வ குருக்கள் குளித்துவிட்டு செல்வந்தன் வீட்டுக்கு போனார். செல்வந்தன் தன் வீட்டு கதவை திறந்து குலதெய்வ குருக்களை மரியாதையாக வீட்டுக்கு உள்ளே அழைத்தான். செல்வந்தன் அவருக்கு சுவையான உணவு கொடுத்தான். உணவு சாப்பிட்ட பிறகு செல்வந்தன் கேட்டான், சொல்லுங்க குருக்களே, இன்னைக்கு நீங்க எப்படி வந்தீங்க? குருக்கள் சொன்னார், செல்வந்தரே, நான் ரொம்ப துக்கத்திலையும் கஷ்டத்திலையும் இருக்கேன். உண்மையில என் வீட்டுல இருக்கிற பசு பால் கொடுக்கறத நிறுத்திடுச்சு. என் குழந்தைகளுக்கு பால் கிடைக்கல. பல நாளா என் குழந்தைகள் பால் குடிக்கல. அதனாலதான் நான் உங்ககிட்ட உதவி கேட்க வந்தேன்.
நீங்க உங்க கருப்பு பசுவை எனக்கு கொடுத்தீங்கன்னா அது உங்க பெரிய தயவு என்றார். குலதெய்வ குருக்களின் இப்படிப்பட்ட துக்கமான பேச்சை கேட்ட பிறகு செல்வந்தன் யோசித்தான், சரி பரவாயில்ல, இவங்க நம்ம குலதெய்வ குருக்கள், நாம இவங்களுக்கு உதவி பண்ணா, நாம உதவி செஞ்சா அது புண்ணியமான காரியமா இருக்கும் என்று நினைத்து செல்வந்தன் சொன்னான், குருக்களே, நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க உங்களுக்கு எங்க கருப்பு பசுவை கொடுத்துடுறோம் என்று சொல்லிவிட்டு பசுவை எடுக்க தன் வீட்டு முற்றத்துக்கு போனான். பசுவை எடுத்து குலதெய்வ குருக்களுக்கு கொடுக்க போனான். அப்போ செல்வந்தனின் இளைய மருமகள் வந்து செல்வந்தனை தடுத்து நிறுத்தினாள். செல்வந்தனின் இளைய மருமகள் சொன்னாள், அப்பா, நீங்க இந்த பசுவை எங்க கூட்டிட்டு போறீங்க? செல்வந்தன் சொன்னான், மகளே, நம்ம குலதெய்வ குருக்கள் வந்திருக்கிறாரு. அவரோட பசு பால் கொடுக்கலையாம். அதனால நம்ம கருப்பு பசுவை அவர் எடுக்கணும்னு நினைக்கிறாரு. நான் இந்த பசுவை அவருக்கு கொடுக்கத்தான் போறேன் என்றாள் செல்வந்தனின் இளைய மருமகள். அப்பா, நீங்க கொஞ்ச நேரம் பொறுங்க, நான் இப்போ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அந்த இளைய மருமகள் உள்ளே போனாள். ஒரு வெள்ளை நிற துணியை எடுத்து வந்தாள். அந்த துணியால் கருப்பு பசுவின் கண்ணீரை துடைத்துவிட்டு அதை உள்ளே வைத்தாள். அதுக்கப்புறம் சொன்னாள், அப்பா, நீங்க இப்போ போய் இந்த பசுவை குருக்களுக்கு கொடுத்துடுங்க என்றாள். உடனே செல்வந்தன் பசுவை எடுத்து குருக்கள் கிட்ட போய் சொன்னான், இதோ குருக்களே, இதோ கருப்பு பசு, இதை எடுத்துட்டு போய் உங்க குழந்தைகளுக்கு பால் கொடுங்க என்றார். அதை பார்த்ததும் குருக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டார். பசுவை எடுத்துட்டு உடனே தன் வீட்டுக்கு புறப்பட்டார். வீட்டுக்கு போனதும் கருப்பு பசுவை கட்டிவிட்டு யோசித்தார், இனி செல்வந்தன் ரொம்ப சீக்கிரமே என்னை அவன் வீட்டுக்கு யாகம் பூஜை பண்ண கூப்பிடுவான். ஏன்னா அவன் வாழ்க்கை சீக்கிரமே துக்கத்தால நிரம்பப் போகுது என்றார். நண்பர்களே, இப்போ அந்த குலதெய்வ குருக்கள் செல்வந்தன் கூப்பிடுறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. காத்து காத்து மறுபடியும் 3 மாசம் போயிடுச்சு. 3 மாசம் போனதுக்கு அப்புறம் அந்த குலதெய்வ குருக்கள் மறுபடியும் சாமியார் கிட்ட போய் சொன்னாரு, சாமியாரே, இந்த முறையும் நீங்க சொன்ன மாதிரி நான் செல்வந்தன் வீட்டிலிருந்து கருப்பு பசுவை எடுத்துட்டு வந்தேன். ஆனா அதுக்கு பிறகும் செல்வந்தன் என்னை அவன் வீட்டுக்கு யாகம் பூஜை பண்ண கூப்பிடல. செல்வந்தன் வாழ்க்கை இன்னும் ரொம்ப சந்தோஷமா போய்கிட்டு இருக்கு. அவன் வீட்டுல எந்த துக்கமும் கஷ்டமும் இல்ல என்றார். அப்போ சாமியார் மறுபடியும் கண்ணை மூடி தன்னோட ஞான கண்ணால பார்த்தாரு. அதுக்கப்புறம் சாமியார் சொன்னாரு, அட பண்டிதரே, அந்த செல்வந்தனோட சின்ன மருமகள் ரொம்ப தந்திரசாலி. நாம நினைச்சதை விட அவ ரொம்ப தந்திரசாலி. அவளுக்கு எல்லா வித்தையும் தெரியும். நீங்க செல்வந்தன் கிட்ட கருப்பு பசு கேட்க போனப்போ அவ தன்னோட வெள்ளை துணியில பசுவோட கண்ணீரை தொடச்சு அவகிட்ட வச்சுக்கிட்டா. அதனால சுகமும் வளமும் அவங்க வீட்டிலேயே இருந்துருச்சு என்றார். இதை கேட்டதும் குலதெய்வ குருக்கள் ரொம்ப கவலைப்பட்டாரு. இந்த சின்ன மருமகள் இருக்கிற வரைக்கும் அது வரைக்கும் செல்வந்தன் வாழ்க்கை சந்தோஷமும் வளமும் நிறைந்ததா இருக்கும் என்றார். உடனே குருக்கள் கேட்டாரு, சுவாமி, இப்போ நான் என்ன பண்ணணும்? அப்போ சாமியார் சொன்னாரு, இப்போ நீங்க செல்வந்தன் வீட்டுக்கு போய் எப்படியாவது அந்த வெள்ளை துணியை கேட்டு வாங்கிட்டு உங்க வீட்டுக்கு கொண்டு வாங்க. நீங்க அப்படி செஞ்சிட்டா கண்டிப்பா செல்வந்தன் வாழ்க்கை மாறிடும். அவன் வீட்டுல சண்டை சச்சரவும் குடும்ப கஷ்டமும் வர ஆரம்பிச்சிடும் என்றார். உடனே சாமியாருக்கு நன்றி சொல்லிவிட்டு குலதெய்வ குருக்கள் தன் வீட்டுக்கு புறப்பட்டார். வீட்டுக்கு போனதும் முடிவு பண்ணாரு, நாளைக்கு காலையில நான் மறுபடியும் செல்வந்தன் வீட்டுக்கு போய் எப்படியாவது அந்த வெள்ளை துணியை கேட்டு வாங்கிட்டு வரணும் என்றார். அடுத்த நாள் குருக்கள் காலையில எழுந்ததும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. இன்னைக்கு செல்வந்தன் கிட்ட இருந்து அவன் வெள்ளை துணியை கேட்டு வாங்கி அவன் வாழ்க்கையை துக்கத்தால நிரப்பிடுவேன் என்று நினைத்தாரு. உடனே குலதெய்வ குருக்கள் செல்வந்தன் வீட்டுக்கு போய் சொன்னாரு, செல்வந்தரே, என் மனைவி தினமும் கோவிலுக்கு கீர்த்தனை பாடப் போறா. ஆனா கோவில்ல உட்கார அவகிட்ட நல்ல துணி இல்ல. அவ தரையில உட்கார்றத பார்க்க எனக்கு நல்லா இல்ல. உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லன்னா நீங்க எனக்கு ஒரு நல்ல வெள்ளை துணி கொடுக்க முடியுமா? என் மனைவி அந்த துணியை விரிச்சு கோவில்ல உட்காருவா என்றார். குருக்களின் இப்படிப்பட்ட பேச்சை கேட்டதும் செல்வந்தன் சொன்னான், அட குருக்களே, நீங்க கவலைப்படாதீங்க. எங்க வீட்ல ரொம்ப நல்ல வெள்ளை துணி ஒண்ணு இருக்கு. நான் இப்போ என் மருமகள் கிட்ட சொல்லி உங்களுக்கு கொடுக்க சொல்றேன் என்றார். உடனே செல்வந்தன் தன் இளைய மருமகளை கூப்பிட்டு சொன்னான், மருமகளே, நம்ம வீட்ல இருக்கிற வெள்ளை துணியை எடுத்துட்டு வந்து குருக்களுக்கு கொடு என்றார். தன் மாமனார் சொன்னதை கேட்டதும் அந்த இளைய மருமகள் உள்ளே போய் பசுவோட கண்ணீரை துடைச்ச அதே வெள்ளை துணியை எடுத்தாள். அந்த துணியிலிருந்து ஒரு நூலை உருவி தன் வாயில போட்டு சாப்பிட்டுட்டா. அதுக்கப்புறம் அந்த துணியை எடுத்து குருக்களுக்கு கொடுத்தாள். இளைய மருமகள் கிட்ட இருந்து துணியை வாங்கிய குருக்கள் சிரிச்சுக்கிட்டே தன் வீட்டுக்கு புறப்பட்டாரு. வீட்டுக்கு போய் யோசிச்சாரு, இனி செல்வந்தன் என்னை ரொம்ப சீக்கிரமே ஞாபகப்படுத்துவான் என்று. இனி செல்வந்தனுக்காக காத்து காத்து குலதெய்வ குருக்கள் பல மாசம் காத்திருந்தாரு. மெது மெதுவா ஒரு மாசம் போயிடுச்சு. அப்புறம் ரெண்டாவது மாசம், அதுக்கப்புறம் மூணாவது மாசமும் போயிடுச்சு. இப்போ காத்து காத்து குருக்கள் ரொம்ப நொந்து போயிட்டாரு. மறுபடியும் சாமியார் கிட்ட போனாரு. சாமியார் சொன்னாரு, வாங்க குருக்களே, எப்படி இருக்கீங்க? அப்போ குருக்கள் சொன்னாரு, அட சாமியாரே, நீங்க என்ன பண்ண சொன்னீங்களோ நான் எல்லாம் பண்ணேன். ஆனா அந்த செல்வந்தன் இன்னும் ரொம்ப சந்தோஷமா அவன் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவன் வாழ்க்கையில எந்த துக்கமும் கஷ்டமும் இல்ல. அவன் கிட்ட பணத்துக்கு எந்த குறையும் இல்ல என்றார். நண்பர்களே, அந்த சின்ன மருமகள் அவங்க வீட்டுல இருக்கிற வரைக்கும் நம்ம அவனுக்கு எதுவும் கெடுதல் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். நீங்க அவன்கிட்ட வெள்ளை துணி கேட்கறதுக்கு முன்னாடியே அவ அந்த துணியிலிருந்து ஒரு நூலை எடுத்து சாப்பிட்டுட்டா. அதனால சுகமும் வளமும் பணத்தோட சுகமும் அவன்கிட்டயே இருந்துடுச்சு என்றார். இப்போ குருக்களுக்கும் புரிஞ்சு போச்சு, சின்ன மருமகள் இருக்கிற வரைக்கும் தான் எதுவும் பண்ண முடியாதுன்னு. அதனால அவன் தன் வீட்டுக்கு போய் செல்வந்தன் வீட்டிலிருந்து அவனோட சின்ன மருமகளை வெளியேற்ற வழி தேட ஆரம்பிச்சான். அடுத்த நாள் காலையில குலதெய்வ குருக்கள் செல்வந்தன் வீட்டுக்கு போய் ரொம்ப கவலையான நிலையில சொன்னான், செல்வந்தரே, உங்க பாதுகாப்பு என் பொறுப்பு. எனக்கு உங்க பாதுகாப்பு ஆபத்துல இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு ரொம்ப பெரிய ஆபத்து வரப்போகுது. உங்க வாழ்க்கை துக்கத்தால சூழ போகுது. உங்க வியாபாரத்துல பெரிய நஷ்டம் வரும். உங்க வீட்டுல ரொம்ப பெரிய விபத்து வரப்போகுது என்றார். குருக்களின் இப்படிப்பட்ட பேச்சை கேட்டதும் செல்வந்தன் பயந்து கவலைப்பட்டான். செல்வந்தன் சொன்னான், குருக்களே, நீங்க என்ன சொல்றீங்க? இந்த விபத்துல இருந்து தப்பிக்க ஏதாவது வழி இருக்கா? நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கண்டிப்பா செய்வோம் என்றார். இப்போ குருக்களுக்கு புரிஞ்சு போச்சு, செல்வந்தன் தன் வலையில விழுந்துட்டான்னு. அவன் சொன்னான், செல்வந்தரே, உங்க சின்ன மருமகள் உங்களுக்கு ரொம்ப பெரிய ஆபத்து. அவ இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஆபத்து இருந்துகிட்டே இருக்கும். அதனால நான் சொல்றேன், நீங்க உங்க சின்ன மருமகளை உங்க வீட்டுல இருந்து வெளியே அனுப்பிடுங்க. அவளால தான் உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஆபத்து வந்துகிட்டு இருக்கு. உங்க வாழ்க்கை ஆபத்துல இருக்கு என்றார். நண்பர்களே, குருக்களின் இப்படிப்பட்ட பேச்சை கேட்டதும் செல்வந்தன் அவனை நம்பிட்டான். செல்வந்தன் சொன்னான், குருக்களே, நீங்க என்ன சொன்னாலும் நான் அப்படியே செய்வேன். இப்போ சொல்லுங்க, நான் எப்படி என் மருமகளை வீட்டிலிருந்து வெளியே அனுப்பணும்? குருக்கள் சொன்னான், செல்வந்தரே, நீங்க உடனே எப்படியாவது உங்க மருமகளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு குருக்கள் தன் வீட்டுக்கு போயிட்டான். இங்கே செல்வந்தன் கவலையில் ஆழ்ந்துட்டான்.
என் மருமகள் ரொம்ப நல்ல குணம் உள்ளவ, எனக்கு இவ்வளவு சேவை பண்றா, நான் அவளை எப்படி என் வீட்டிலிருந்து வெளியே அனுப்புறது என்று யோசித்தான். ஆனா அப்புறம் யோசிச்சான், அவ எனக்கு ஆபத்து, அவளால என் குடும்பத்துக்கு விபத்து வரலாம் என்று நினைத்து செல்வந்தன் தன் மருமகள் கிட்ட போய் தன் சின்ன மருமகளிடம் சொன்னான், மருமகளே, நீ இன்னைக்கே என் வீட்டை விட்டு போயிடு என்றான். உன் இங்க இருக்கிறது இனி சரியில்லை, உன் காரணமா நம்ம வீட்டுக்கு விபத்து வரப்போகுது என்றார். நண்பர்களே, தன் அப்பா சொன்னதை கேட்டு அவளுக்கு புரிஞ்சு போச்சு, கண்டிப்பா குருக்கள் தான் தன் அப்பா கிட்ட இப்படி சொல்லி இருக்கிறாருன்னு. அந்த மருமகள் சொன்னாள், சரிங்கப்பா, நீங்க இப்படித்தான் விரும்புறீங்கன்னா நான் இந்த வீட்டை விட்டு போறேன் என்றாள். தன் மனைவி வீட்டை விட்டு போறதை பார்த்து செல்வந்தனோட சின்ன மகனும் சொன்னான், அப்பா, என் மனைவி இந்த வீட்டுல இருக்க முடியலைன்னா நானும் இருக்க மாட்டேன், நானும் என் மனைவியோட வீட்டை விட்டு போறேன் என்றான். உடனே அந்த தம்பதியினர் செல்வந்தன் வீட்டை விட்டு நகரத்துக்கு போயிட்டாங்க. நகரத்துல வாடகை வீட்டுல தங்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள்ல அவங்க புதுசா ஒரு தொழிலை தொடங்கினாங்க. செல்வந்தனோட சின்ன மருமகள் ரொம்ப புத்திசாலியா இருந்ததால அவங்க தொழில் ரொம்ப நல்லா போச்சு. அவங்க வியாபாரம் பெரிய வியாபாரமா மாறிடுச்சு. சின்ன மகனும் அவன் மனைவியும் ரொம்ப பணக்காரங்க ஆயிட்டாங்க. நகரத்துல சொந்தமாவே வீடு வாங்கிக்கிட்டாங்க. நண்பர்களே, இங்கே அந்த செல்வந்தனோட வீடு நாசமாகிக்கிட்டு இருந்துச்சு. வீட்டுல சண்டை சச்சரவு வர ஆரம்பிச்சிருச்சு. செல்வந்தனோட 3 மருமகள்களும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டாங்க. செல்வந்தனோட 3 மகன்களும் வியாபாரத்துல சுத்தமா கவனம் செலுத்தலை. செல்வந்தனோட 3 மகன்களும் கெட்ட சகவாசத்துல மாட்டிக்கிட்டாங்க. நண்பர்களே, அந்த குலதெய்வ குருக்கள் யாகம் பூஜை பண்ற சாக்குல செல்வந்தன் கிட்ட இருந்து எல்லா பணத்தையும் கொள்ளையடிச்சுக்கிட்டே இருந்தான். கொஞ்சம் கொஞ்சமா அந்த குருக்கள் செல்வந்தனை முழுசா ஏமாத்தி அவனோட எல்லா பணத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா தன் வீட்டுக்கு கொண்டு போயிட்டான். நண்பர்களே, இப்போ செல்வந்தனோட நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. செல்வந்தன் வீட்டுல சாப்பிட கூட வழி இல்லாம போச்சு. சாப்பிட சாப்பாடு இல்ல, போட துணி இல்ல. தன்னோட இப்படிப்பட்ட நிலையை பார்த்து ஒரு நாள் செல்வந்தன் யோசிக்க உட்கார்ந்தான். ரொம்ப ஆழமா யோசிச்சதுல செல்வந்தனுக்கு புரிஞ்சுது, எந்த நாள்ல இருந்து என் சின்ன மருமகள் இந்த வீட்டை விட்டு போனாலோ அந்த நாள்ல இருந்து இந்த வீட்டின் நிலைமை ரொம்ப மோசமாகிக்கிட்டே போகுதுன்னு. தன் சின்ன மருமகள் தான் தன் வீட்டை காப்பாத்த முடியும்னு செல்வந்தனுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு. உடனே செல்வந்தன் நகரத்துக்கு ஓடி போய் தன் சின்ன மகன் வீட்டுக்கு போய் தன் லட்சுமி சொரூபமான மருமகள் கிட்ட மன்னிப்பு கேட்டான். செல்வந்தன் தன் மருமகள் காலில் விழுந்து சொன்னான், மருமகளே, என்னை மன்னிச்சிடு, நான் குருக்கள் பேச்சை கேட்டு உன்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டேன். ஆனா நீ சாட்சாத் லட்சுமி, நீ என் வீட்டுல இருந்த வரைக்கும் வீட்டுல ரொம்ப சந்தோஷமும் அமைதியும் இருந்துச்சு. நீ வீட்டை விட்டு போனதுல இருந்து வீட்டுல சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்கு. நாங்க ரொம்ப ஏழையாகிவிட்டோம் என்றார். மாமனார் சொன்னதை கேட்டதும் அந்த சின்ன மருமகள் சொன்னாள், அப்பா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் இப்போ என் வீட்டுக்கு போறேன். இதுவும் என் வீடுதான், அதுவும் என் வீடுதான். குருக்கள் உங்க காதை அடைச்சிருக்காருன்னும் அவர்தான் என்னை வீட்டை விட்டு துரத்தச் சொன்னாருன்னும் எனக்கு முன்னாடியே தெரியும் என்றாள். சின்ன மருமகள் மேலும் சொன்னாள், அப்பா, இந்த உலகத்துல நிறைய பேரு மத்தவங்க சந்தோஷத்தையும் சுகத்தையும் பார்த்து பொறாமைப்படுறாங்க, அவங்கள அழிக்க நினைக்கிறாங்க. ஆனா நாம யாரோட பேச்சை கேட்கிறோம், எப்படி முடிவு எடுக்கிறோம், எப்படி நம்ம வீட்டை நடத்துறோம்ங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. நாம தப்பானவங்க பேச்சை கேட்டு நம்ம வீட்டையே உடைச்சா, நம்ம வீட்டுல இருக்கிறவங்களையே வீட்டை விட்டு துரத்துனா கண்டிப்பா நம்ம வீடு நாசமாயிடும் என்றாள். இவ்வளவு பேச்சையும் கேட்டதும் செல்வந்தன் தன் மருமகளை கூட்டிட்டு தன் வீட்டுக்கு திரும்பினான். மருமகள் வீட்டுக்கு வந்த கொஞ்ச நாள்ல செல்வந்தன் முன்னேற ஆரம்பிச்சான். செல்வந்தன் வியாபாரம் மறுபடியும் நல்லா போச்சு. செல்வந்தன் வீட்டுல உணவு தானிய களஞ்சியம் நிரம்பி வழிஞ்சது.
எல்லாரும் அன்பா இருந்தாங்க. நண்பர்களே, ஒரு நாள் செல்வந்தனோட சின்ன மருமகள் செல்வந்தன் கிட்ட சொன்னாள், அப்பா, இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன சொல்ல போறேனோ அதை கவனமா கேளுங்க. எந்த வீட்டுல இந்த மூணு பேச்ச கேக்குறாங்களோ அந்த வீடு ரொம்ப சீக்கிரமா அழிஞ்சிடும். அந்த வீடுகள் நாசமா போயிடும் என்றாள். அப்போ செல்வந்தன் கேட்டான், அட மகளே, அந்த மூணு பேர் யாரு? அப்போ செல்வந்தனோட சின்ன மருமகள் சொன்னாள், அப்பா, கவனமா கேளுங்க. நம்பர் 1, கெட்டுப்போன பையன். எந்த வீட்ல கெட்டுப்போன மகன் இருக்கானோ, தப்பான சகவாசத்துல விழுந்துடுறானோ, அவன் பேச்ச வீட்ல கேக்குறாங்களோ, அவன் சொல்றபடி அம்மா அப்பாவும் வேலை செஞ்சா அந்த வீடு நாசமா போயிடும். அந்த வீடு விக்கிற நிலைமைக்கு வந்துடும். அந்த வீட்ல இருக்கிறவங்க கஷ்டத்துல வாழ்க்கை நடத்துவாங்க. நம்பர் 2, பிடிவாதக்காரியும் பேராசைக்காரியுமான பொண்ணு. எந்த வீட்ல பொண்ணு பேராசைக்காரியா பிடிவாதம் பண்றவளா இருக்காளோ அந்த பொண்ணு சொல்றபடி வீட்ல நடந்தா அந்த வீடு கண்டிப்பா திவாலாயிடும். அந்த வீட்ல எப்பவும் பணம் இருக்காது. பொண்ணு நினைச்சா வீட்டை உருவாக்கலாம், இல்லன்னா வீட்டை அழிக்கலாம். இது பொண்ணை பொறுத்தது. எந்த வீட்ல பொண்ணு பேராசைக்காரியாவும் பிடிவாதக்காரியாவும் இருக்காளோ அந்த வீடு நாசமாகிறது நிச்சயம். அதனால பிடிவாதக்காரியும் பேராசைக்காரியுமான பொண்ணு பேச்சை எப்பவும் கேட்கக்கூடாது. நம்பர் 3, எந்த வீட்டு தலைவன் வெளியாட்களோட பேச்சை கேட்டு அவங்க சொல்றபடி நடக்கிறானோ அந்த வீடு நாசமா போயிடும் என்றாள். சின்ன மருமகள் மேலும் சொன்னாள், அப்பா, நீங்க குருக்கள் பேச்சை கேட்டு வந்துட்டீங்களோ அதே மாதிரி வீட்டு தலைவன் வெளியாட்களோட பேச்சை கேட்டு தன் வீட்டின் முடிவுகளை எடுத்தா அவன் வீடு கண்டிப்பா நாசமாயிடும் என்றாள். இவ்வளவு பேச்சையும் அந்த சின்ன மருமகள் தன் மாமனாருக்கு சொன்னாள். மாமனாரும் சின்ன மருமகள் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டாரு. இங்கே அந்த வயதான குருவி தன் கதையை முடிச்சதும் செல்வந்தனுக்கு அந்த குருவி சொன்னது புரிஞ்சு போச்சு. இனி அவன் தன் பையனுக்கு சரியான கல்வி கொடுக்க ஆரம்பிச்சான். பையன் சொல்றபடி நடக்கிறத நிறுத்திட்டான். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கதை இத்தோட முடியுது. உங்களுக்கு இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னு, நீங்க எங்க இருந்து இந்த கதையை கேக்குறீங்கன்னு கருத்துல கண்டிப்பா சொல்லுங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குன்னு, இதிலிருந்து உங்களுக்கு கொஞ்சம் உத்வேகம் கிடைச்சிருக்குன்னு நாங்க நம்புறோம். நண்பர்களே, அடுத்த வீடியோல வேற ஒரு புது கதையோட சந்திக்கிறோம்.